அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ட்ரிபிள் எஸ் என்டர்டைன்மெண்ட் சேனலில் பார்க்க இருப்பது தன்னம்பிக்கை கதை. தன்னம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உன் கை தொடும் தூரம்தான். உன் லட்சியத்தை நோக்கிய பாதையில் வேக தடைகள் இருக்கலாம். லட்சியத்தின் மேல் நீ கொண்ட நம்பிக்கையில் சிறிதும் மனத்தடை வந்துவிடக்கூடாது. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. இப்பொழுது நாம் கதைக்குள் செல்லலாம். போர் முடிந்து இரவு வேளையில் போர்க்களத்தில் ஒருவர் புத்தகம் வாசித்து கொண்டு இருந்தார். அந்த நபரை பார்த்த ஒரு பெண்மணி கேட்டார், ஏன் எல்லோரும் ஓய்வெடுத்து உறங்கிக் கொண்டு இருக்கும் வேளையில் நீங்கள் மட்டும் புத்தகம் படித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. அதற்கு அந்த நபர் சொன்னார், இன்று சிப்பாயாக பணிபுரியும் நான் இந்த படைக்கு ஒரு நாள் தலைவனாக ஆக வேண்டும் என்று. அப்படி தன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட நபர் பின்னாளில் அந்த படைக்கு மட்டுமல்ல, அந்த நாட்டிற்கே மன்னரானார். அவர் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் பிரான்ஸ் நாட்டை ஆண்ட மாவீரன் நெப்போலியன். நாம் நம் மீது கொண்டுள்ள நம்பிக்கை பல மடங்கு பெருக வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் சாதிக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.